அனைவருக்கும் நமஸ்காரம். தென் திருப்பதி திருமாலிரும் சோலை என்று எல்லோராலும் புகழ்பெற்று அழைக்கக்கூடிய அழகர் மலையிலிருந்து பாலாஜி பட்டர், அர்ச்சகஸ்தானி மிராஸ் நிர்வாகஸ்தர் பேசுறேன். நம்ம இப்போ சைத்திர உற்சவம் என்று சொல்லக்கூடிய சித்திர திருநாளை பத்தி, சித்திர திருநாள் நெருங்கின்னு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும், அதை பத்தி பார்க்க போறோம். நமக்கு 10 நாள் உற்சவமா இதை கொண்டாடுறோம். இதுல முதல் 3 நாட்கள் சுவாமி புறப்பாடு கோவிலுக்குள்ளேயே நடக்கிறதா. சுவாமி ஏகாந்த சேவையில தோழிக்கினியான் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்லாக்குல சுவாமி புறப்பாடாகி திருக்கல்யாண மண்டபத்துக்கு சென்றடைந்து அங்க அவருக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்று திருப்பி சன்னதிக்கு வந்துடுறார். 3 நாள் உற்சவம் அதே போல நடக்கிறதா. மூணாம் திருநாள் ஆகக்கூடிய உற்சவம் முடிந்தவுடன் மறுநாள் வரைக்கும் உள்ளக்கூடிய பூஜைகள் அனைத்தும் இங்கே நடைபெற்று சுவாமி தங்கப்பல்லாக்கில் கள்ளர் திருக்கோலம் என்று சொல்லக்கூடிய அவருக்குன்னு ஏற்பட்ட பிரத்யேக அலங்காரம் கள்ளர் திருக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கள்ளர் கோலத்துல பெருமாள் சாத்துப்படி ஆயிட்டு இங்க இருந்து மதுரையை நோக்கி சுவாமி புறப்படுகிறார். சுந்தரராஜ பெருமாள்னு சுவாமி திருநாமம். இங்க அழகருக்கு சுந்தரராஜ பெருமாள் அப்படின்னு திருநாமம். சுந்தரம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம், அதான் அழகர்னு சொல்றது. இந்த அழகருங்கிறது எப்படி கள்ளழகரா மருவித்து அப்படின்னா Kallazhagar கள்ளழகர்னு அதுக்கு பேர் மருவி வந்தது. அந்த கள்ளழகர் அப்படிங்கிற சாட்சியின் கூற்றா அவருக்குன்னு ஏற்படக்கூடிய கள்ளர் திருக்கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருக்கோலத்தை இந்த உற்சவத்துல நம்ம சேவிக்கலாம். வேற எந்த உற்சவத்திலையும் இந்த அலங்காரம் கிடையாது. பெருமாள் இங்கிருந்து மதுரைக்கு கிளம்பக்கூடிய தங்க பல்லாக்கில் செல்லக்கூடிய எதிர்சேவ பல்லாக்கிலையும், பெருமாள் அங்கு மறுபடியும் அங்கிருந்து விடை கொடுத்து அங்கிருந்து வரக்கூடிய புஷ்ப பல்லாக்குன்னு சொல்லக்கூடிய புஷ்ப பல்லாக்கிலையும், இந்த 2 பல்லாக்குலையும் பெருமாள் கள்ளர் திருக்கோலத்துலதான் அலங்காரமாகி வர்றார். முண்டாசு மாதிரி கட்டின்றுவார் தலையில. சிங்கமுகத்துராயின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி நெத்தியில வச்சுக்கக்கூடிய ஒரு கத்தி, சுரு கத்தி மாதிரி ஒண்ணு இருக்கும் நெத்தியில, 3 கத்தி சேர்ந்தது சிங்கமுகத்துராயின்னு சொல்லிட்டு. ஜமுதாடுன்னு சொல்லக்கூடிய அவருக்குன்னே பிரத்யேக ஆயுதம் ஜமுதாடுன்னு சொல்லக்கூடியது இடுப்புல சொல்லிட்டு இருப்பார். கையில நேரிசம் சொல்லக்கூடிய ஈட்டி இருக்கும் கையில. வலதடி, அந்த காலத்துல அவர் ஒரு ஆயுதமா பயன்படுத்தி இருக்கா வலதடி, அதுவும் கையில வச்சிருப்பார். இதுதான் அவரோட பிரத்யேக ஆயுதங்கள் கள்ளர் திருக்கோலத்துல. அந்த காலத்துல கிராமத்துங்கள்ல எல்லாரும் சொல்லுவா பெருமையா, கண்டாங்கி சேலை அப்படின்னு சொல்லுவா. கட்டம் போட்டு கட்டம் கட்டமா இருக்கும் கண்டாங்கி சேலை அப்படின்னு சொல்லுவா. அந்த ஒரு இதை தான் பெருமாள் அன்னைக்கு சாத்திப்பார். கள்ளர் திருக்கோலத்துல கண்டாங்கி சேலைன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டம் போட்ட வஸ்திரங்களை தான் சாத்திப்பார் பெருமாள். சேவிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும்.